வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து மேகிலேயே பீஸா செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பீஸாவுக்கு கூட நம்ம மாவெல்லாம் பசைஞ்சு ரொம்ப கஷ்டப்படணும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுக்கலாம், வித்தியாசமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுத்துடலாம். ஒரே மாதிரி செஞ்சால் போராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. பீஸா உள்ளது எல்லாமே இதில் போட்டிருக்கோம். டேஸ்ட்டு அதே மாதிரியே இருந்துச்சு. ஓவனில் செய்யாமல் நான் வந்து அடுப்புலேயே தான் செஞ்சுருக்கேன் தவா பீஸா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வாங்க அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். முட்டையை நல்லா அடிச்சுக்குவோம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இப்போ கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன். சோளம் பாருங்கள், நான் வேக வச்ச சோளம் தான் இது, உளுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். இது கார்லிக் பவுட்ரு இருக்குது, இது கொஞ்சம் வச்சுருக்கேன். மேகி பாக்கெட்டு 4 பாக்கெட்டில் செய்கிறேங்க. 4 பாக்கெட்டுக்குள்ள மசாலா நான் போடல, 2 பாக்கெட் தான் போடுறேன் மசாலா. 2 பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நமக்கு தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணோம்னா அதுக்கு, அப்புறம் பொரியலுக்காக செஞ்சால் போட்டால் நல்லாயிருக்கும். இது சிக்கன் ஸ்டாக் வச்சுருக்கேங்க. இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுக்கு பதில். இது டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் வச்சுருக்கேன். கேப்சிகம் இருக்குது கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரிகானோ, இது வந்து பீஸாவுக்கு போடுறது. இது போட்டால் பீஸா சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும். இது அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மேகி மசாலா பாக்கெட்டை 2 பாக்கெட்டை நான் போட்டுறேன். 4 பாக்கெட்டை போட்டாக்கா உப்பு அதிகமாக இருக்குங்க. மேகி பாக்கெட்டில் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். 2 பாக்கெட் எடுத்து வச்சுட்டா நமக்கு பொரியலுக்கெல்லாம் போட்டுக்கலாம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் ஸ்டாக் வச்சுருக்கு. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதுக்கு பதில் நல்லா உடச்சி விட்டு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கேரட் துருவி இருக்கோம்னா அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இப்போ கேப்சிகம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், மேகியை வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன், வடித்து வச்சுருக்கேன். 80% வேக வச்சுருக்கேங்க. ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே நான் இதுக்கு பிறகு நம்ம வேக வைக்கணும், அதனால் ரொம்ப குழஞ்சி போயிடும். 80% இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரே மாதிரி செய்யாமல் மேகியில் நம்ம இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. மாவும் குழச்சி கஷ்டப்படாமல் இப்படி ஈஸியாக செஞ்சிடலாம். கெஸ்ட்டுங்க வந்தாங்க உடனே செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி கார்லிக் போட்டிருக்குல்ல, அது கொஞ்சம் போடுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ வந்து சீஸ் வச்சுருக்கேங்க, பீஸா சீஸ் இருக்குது, இது திருவி வச்சுக்கலாம்.
இந்த சீஸ் அவசியம் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பீட்சா சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருக்கும். பீட்சாவுக்கு மெயின் வந்து நமக்கு சீஸ் தான். இது வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா நமக்கு அப்பப்போக்கி தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். இதே அளவுக்கு இன்னொரு பக்கம் நான் துருவி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன் போடும்போது. இப்போ வந்து ஃபேனில் பட்டர் போட்டிருக்கேன். மெல்ட் ஆகட்டும். ஃபேன் சூடாகிடுச்சு. இப்போ வந்து மேகி கலவையை அதில் போட்டுடலாம். நல்லா ஒன்று போல் பரப்பி விடுவோம். நல்லா ப்ரெஷ் பண்ணி கொஞ்சம் அழுத்தி விடணுங்க. அப்போ தான் நம்ம திருப்பி போடணும். இது இப்படியே வைக்க போகிறதில்ல, திருப்பி வேறு நம்ம போடணும். போட்டு தான் நம்ம சீஸ்லாம் நம்ம வைக்க போகிறோம். இன்னொரு ஃபேனில் நான் திருப்பி போட போகிறேன். இதை நல்லா அமுக்கி விடணும். இல்லாட்டி அப்படியே உதிரியாக வந்துடும், நமக்கு ஒன்று போல் வராது. நல்லா ப்ரெஷ் பண்ணி அழுத்தி விடணும் நல்லா. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். திருப்பி போட்டு அப்புறமா தான் நம்ம சீஸ் எல்லாமே வைக்கணும். பாருங்கள், நான் திருப்பி இன்னொரு பேனில் திருப்பி போட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து சோள விழுதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே சீஸும் போட்டிருக்கேன். இப்போ அதே ஃபேனை மேலே வச்சுருவோம். அப்போ தான் நல்லா மெல்ட் ஆகும் சீஸு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஓவனில் வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
இப்போ எட்டி பார்த்தோன்னா பாருங்கள், சீஸ்லாம் எப்படி சூப்பராக வருது பாருங்கள். மெல்ட் ஆகி அப்படியே ஒரு நூல் மாதிரி இழுத்துக்கிட்டே வர மாதிரி இருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். பீட்சா சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.